Thea Wonders அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இரத்த அழுத்தம் நோய் குறித்து பார்ப்போம்.
பச்சை வெண்டைக்காய் எப்படி சாப்பிடுவதுங்க ஒரு முறையும் இருக்குது.
ஆ.
அந்த பச்சை வெண்டைக்காயை பச்சையை நீங்கள் நல்லா தண்ணியில் கழுகிருங்க.
ம்.
கழுகுனது பிறகு
நீங்கள் டாக்டர் தானே சிஸ்டர்? நிறைய முத்திரைகள் இதெல்லாம் சொல்லுவீங்களாம்ல, நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் உங்களுக்கு ஆமாம் ஆமாம்
சிஸ்டர், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ப்ரெஷர்னு எல்லாருக்குமே sugar, pressure, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் இருக்குது.
ஆமாம்
இந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு என்ன செய்கிறது? அது கொஞ்சம் கொஞ்சம் வழிமுறைகளை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே.
ஓகே.
ம்.
முதல்ல நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, சுகரும் ப்ரெஷருமே எல்லாம் வியாதியே கிடையாது.
ஓ.
நீங்கள் அதை நினைத்து வியாதி என்றால் அது உங்களைய பன்மடங்கு பல விதத்தில் கொண்டு போகும்.
ஆ.
இன்றைக்கி டாக்டர்ஸே வந்துட்டாங்க, நீங்கள் பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோம் sugar பேஷண்ட், இப்போ நாங்களே பழம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். அது மாதிரி ப்ரெஷருங்கிறதும் வியாதி கிடையாது. அதை வந்து ப்ரெஷர் வியாதின்னு நினச்சி நீங்கள் நினைக்கும் போது தான் ஒரு வியாதியாக மாறுகிறது.
ஓ ஓ
ஆனால் என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு காய்கறி ட்ரீட்மெண்ட்லேயே உங்கள் ப்ரெஷரை நார்மலில் வச்சுக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
ஆ.
அதாவது காய்கறி ட்ரீட்மெண்ட் என்பது என்ன? சிம்பிள் வெண்டைக்காய் எல்லாருக்கும் கிடைக்கும், அப்படி தானே?
ம். ஆமாம் ஆமாம்.
கிடைக்காத ஒரு காய்கறியே கிடையாது. அந்த 4 வெண்டைக்காய் எடுக்கணும். காலையில், மதியம், இரவு 3 நேரம் சாப்பாட்டுக்கு முன்னாடி 3 நாட்கள் சாப்பிட்டா போதும்.
ஓ, 3 நாள். 4.
ஆமாம், 3 நாட்கள் 3 நேரம், 3 நேரம் உணவுக்கு முன்னாடி அரை ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடணும்.
ம். சரி.
ஆனால் அந்த பச்சை வெண்டைக்காய் எப்படி சாப்பிடுவதுங்க ஒரு முறையும் இருக்குது.
ஆ.
அந்த பச்சை வெண்டைக்காயை பச்சையை நீங்கள் நல்லா தண்ணியில் கழுகிருங்க.
ம்.
கழுகுனது பிறகு கொஞ்சம் ஒரு பெரிய டம்ளரில் வெந்நீரில், கொதித்த தண்ணியில், ஒரு மிதம் நல்ல சூடு வெந்நீரில், இளஞ்சூடில், கொஞ்சம் சூடாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, கொதிக்கக்கூடாது தண்ணி.
ம். ம். ஒரு இளஞ்சூடு. ம் ம். சரி சரி.
இந்த டம்ளரில் போட்டு இந்த 4 வெண்டைக்காயும் கட் பண்ணாதீங்க, தலைவெல்லாம் வெட்டிடாதீங்க.
ம் ம் ம்.
நல்லா கழுகுனதை இந்த வெந்நீரில் போட்டுருங்க.
ம்.
ஒரு 5 மினிட்ஸ், ஆஃப்டர் 5 மினிட்ஸ் நீங்கள் அந்த வெண்டைக்காயை எடுத்துட்டு தலையும் வாலையும் வெட்டிட்டு 4 வெண்டைக்காயும் பச்சையாக நீங்கள் மென்று சாப்பிடணும். அது ஏன் அந்த வெந்நீரில் போடுறோம் அப்படின்னம்னா, நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட்னஸை கொடுக்கும்.
ஓ ஓ,
அப்போ ரா வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக தெரியும், வெந்நீரில் போடும்போது சாஃப்டாக இருக்கும்.
சரி சரி.
சார், இந்த வெண்டைக்காய் விட்டால் வேற என்ன ஷார்ட்டாக சொல்லுங்க நல்லா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும்.
ஸோ இது வந்து வெண்டைக்காய், இது ஒரு பார்ட் ஆஃப் the treatment.
இது ஒரு ப்ரெஷரு.
உங்கள் ப்ரெஷரை 3 நாட்கள் புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ.
3 நேரம் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கனாலே போதும்.
சாப்பாடுக்கு முன்னாடி. ஆ.
ஆமாம், சாப்பாட்டுக்கு முன்னாடி தான் இந்த பச்சை வெண்டைக்காய் சாப்பிடணும்.
சரி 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 சரி.
3 நாட்கள் மட்டுமே போதும். ஆனால் 4 வெண்டைக்காய் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஆ. சரி சரி சரி.
இதன் பிறகு உங்கள் ப்ரெஷர் வந்து நார்மல் லெவலில் தான் நிற்கும். உங்களை வந்து ப்ரெஷரை கூட்டவும் கூட்டாது, குறைக்கவும் கிடையாது. நார்மல் லெவலில் வச்சிரும்.
ஆச்சரியமாக இருக்கே சிஸ்டர், வெண்டைக்காய் அவ்வளோ பவராக இருக்குது.
அவ்வளோ பவர்ஃபுல் வெண்டைக்காய்.
ஓ, வருஷம் பூரா மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இதுக்கு நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சாப்பிட்டு பாருங்கள்.
ஆ
3 நாள் உங்களை அப்புறம் நீங்கள் சாப்பிட முன்னாடியும் ப்ரெஷரை செக் பண்ணுங்கள், சாப்பிட்ட பிறகுன்ட்டு ப்ரெஷரை செக் பண்ணுங்கள்.
ஆ. ஓ, thank you thank you thank you sister, thank you.
புரியுதுங்களா? அதனால் உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரெஷர் கீழே மேலே உள்ளது கூடுதுனாலும் பயப்பட வேண்டாம்.
Ah, thank.
கீழே உள்ளது தான் 100 110க்கு மேலே போடக்கூடாது.
ஓ ஓ.
அந்த இது வரும்போது தான் டேஞ்சரஸ் அங்கே. அதனால் நீங்கள் இதை எல்லாமே இதை செய்துட்டு வாங்க, உங்களுக்கு கட்டாயமாக உங்கள் ப்ரெஷரை வந்து நார்மலாக வச்சுக்கலாம்.
ஆ. சரி. Thank you sister, thank you thank you thank you sister.
அடுத்தது வந்து ஒரு இருதயத்துக்கு பாயிண்ட் இருக்குது.
ஆ.
உங்கள் உள்ளங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது லெஃப்ட்டு, உங்கள் heart is on the left side.
ஓ. ஆ. ஆமாம்.
So the acupressure point is on your left palm.
ஒரு நிமிஷம்.
சரிங்களா?
இதயத்துக்கு அப்படின்னா இதய நோய்க்கா இல்லைன்னா?
இதயம் நோயோ, இதய துடிப்பு குறைவாக இருக்கிறதோ, இதயத்தில் அடைப்பு இருக்கிறதோ, என்ன விதமான ப்ராப்ளம் உங்கள் இருதயத்தை பற்றி இருக்குதோ, what ever the problem, உங்களுடைய இடது கையில் சுண்டு விரலுக்கு நேராக கீழே ஒரு ரேகை இப்படி மேலே போகுது பாருங்க, அதுதான் இதய ரேகை.
ஆ. Whatever may be the problems. ஆ. அந்த அதுக்குன்னு ஒரு ஆ. ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ.
அந்த ரேகை மேலே இங்கே பாருங்க, இதை வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, விரலை எடுக்கக்கூடாது, பட் இப்படி வச்சுட்டு இப்படியே press press release.
இந்த இடமா? ஆ. இந்த இடம் சரியா sister?
Correct correct correct.
ஆ ஆ ஆ
நல்லா ப்ரெஷர் கொடுங்க, ரிலீஸ். அப்படியே விரலை எடுக்காமல் அந்த இடத்துல ப்ரெஸ் ரிலீஸ் கொடுங்க.
ஆ.
2 minutes morning noon evening, 2 minutes morning noon evening daily கொடுத்துக்கிட்டே வாங்குங்க.
2 minutes போதுமா? சரி.
லைஃப் லாங் கொடுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு அட்டாக்கும் வராது.
ஆ.
அட்டாக் வர மாதிரி நெஞ்சுவலி இருந்தாலும் செய்துட்டீங்கன்னா உங்கள் நெஞ்சுவலி நீங்களே போக்கிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்களே உங்களுக்கு மருத்துவராக மாற முடியும்.
ஓ.
ஒரு
சரி.
இல்லை
நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ இதய வலிக்கும் நீங்க சொன்ன அந்த அந்த இடம் என்ன சொன்னீங்க, அந்த விரல்? ஆமா, ஆமா, அந்த இடத்துல பண்றதுக்கும் இதயத்திற்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கோ?
சுண்டு விரலுக்கு கீழே இதய ரேகை. யா, அது இதயம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால தான் point is on your according to acupressure point வந்து லெஃப்ட் ஹேண்டில் இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த லெஃப்ட் பாம்பில் தான் அந்த பாயிண்டை நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது
Ah,
ஹார்ட்டு உன்னுடைய எந்த பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ணலாம்.
ஓகே,
ஓ.
இப்போ ஒரு ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, வேர்த்து ஒழுகுறாங்க, மூச்சு திணறுது, இந்த கையை தூக்க முடியலன்னு சொன்னாங்கன்னா அது பக்கா ஹார்ட் அட்டாக் தான்.
ம். ம். ஓ.
Then and தேர் உட்கார வைங்க, அவரை அங்கிட்டு இங்கிட்டு அலைய விடாதீங்க.
ஆ.
முதல்ல நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்றதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் இந்த ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருங்க.
கொடுத்துட்டே இருக்கா?
உங்களுக்கு வந்தால் நீங்களே செஞ்சுக்கங்க, அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் செஞ்சு விட்டீங்கன்னா அவரை 3 நிமிஷத்துக்குள்ள அவங்கள வந்து சரிப்படுத்தலாம்.
ஓ.
அதே சமயம் இந்த ஆள்காட்டி விரலை பெருவிரல் கடியில் வச்சு இந்த 2 விரலையும் குட்டி சுண்டு விரலை நீட்டுங்க.
சிஸ்டர் ஓகே. ம். ம். ரைட்டா?
ஆ, வெரி குட்.
ம்.
சுண்டு விரலை நல்லா நீட்டுங்க, ஒட்டாமல்.
ம்.
இந்த 3 விரல் ஓகேயா?
ம். ம்.
இது வந்து இருதய முத்திரை. முத்திரை ட்ரீட்மெண்ட் ஆல்சோ is there.
ம்.
இப்போ இந்த முத்திரையை நீங்கள் வச்சிங்கனாலும் உங்கள் ஹார்ட் பிரச்சனையும் மாற்றலாம்.
ம்.
இப்போ டாக்டர் அறுவை சிகிச்சை செய்ய சொல்லியிருக்காங்க, 5 நாளில் வர சொல்லியிருக்காங்கன்னா கூட நீங்கள் செய்துட்டீங்கன்னா before you go you will be all right.
perfectly all right.
ஓ.
அங்கே போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணாலும் சரி, எந்த டெஸ்ட் பண்ணாலும் you will be all right. அடுத்தது உங்கள் ப்ரெஷர் இப்போ டூ ஹை 200 போயிடுச்சு அப்படின்னு வரும்பொழுதும் இதே முதிரையை வச்சுட்டு 8 நிமிஷம் உட்காந்திங்கன்னா உங்கள் ப்ரெஷரை நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம்.
ம். ஆ. இதே முத்திரை தானா?
ஸோ இதே இதய முதிரை ஆள்காட்டி விரல் வந்து பெருவிரலுக்கு அடியில் இருக்கணும்.
ஆ. ஓ! சரி, சரி.
அடியில் ஒரு ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வைக்கணும்.
ஆமா. இங்க இருக்கணுமா?
ஆமாம், இதை இந்த 2 விரலையும் பெருவிரல் நுனி தொடுது, சுண்டு விரல் நீண்டு இருக்கணும்.
ஆ, ஆ. ஆ. ஓ! அது கரெக்ட் தானே?
அவ்வளவுதான்.
ஆ.
எங்கே இருக்கீங்களோ இந்த ஒரு முத்திரை மட்டும் நீங்கள் நின்னாலும் செய்யலாம், உட்காந்தாலும் செய்யலாம், படுத்தாலும் செய்யலாம்.
ம். ஓ!
சரிங்களா?
ஓ!
அதனால தாராளமாக தைரியமாக நீங்கள் செய்துக்குங்க. உங்களுக்கும் உங்கள் ப்ரெஷர் கூடுதலாக இருக்குன்றீங்க.
ம். ம்.
ஸோ நம்ம ப்ரெஷரை வந்து blood pressure நார்மலுக்குள்ளே வைக்க, அது மாதிரி இனி அடுத்தது ரைஸும் பண்ணாது, லோவும் பண்ணாது.
சரி.
This is what
Thank you, thank you.
அப்போ நீங்க வந்து சுகருக்கும் plus இது ப்ரெஷருக்கும் பிபிக்கும் ஹார்ட்டுக்கும் ரெண்டுக்கும் இப்போ நீங்க சொல்லிருக்கிறேன்.
heart ஆமாம்,
சார், தலை சுத்தலுக்கு இன்னொன்று, தலை சுத்தல் அடிக்கடி இருக்குது
ரொம்ப
very good, very good question.
சொல்லுவாங்கள்ல, அதுக்கு? ah
அது என்ன பலருக்கும் பல நேரங்களில் வர்றதான்.
ஆ
நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் கூடிருச்சு அதான் தலை சுத்து, தலை இந்த மாதிரி பாரமாக இருக்குது அப்படின்றவாங்க.
ஆ ம்.
ஆனால் தலை சுத்துக்கும் தலை பாரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
தலை சுத்தல் மட்டுங்களா?
தலை சுத்தல் என்பது உங்களுக்கு உங்கள் வெர்டிகோ ப்ராப்ளம் இருக்கும்.
ஆ ம்.
ஒன்று வந்து ஒரு ப்ராப்ளம் உங்கள் ரெண்டு செவிலையுமே நம்மளுடைய பேலன்ஸ், இக்லிபிரியம் பேலன்ஸு இம்பேலன்ஸ் ஆகும்போது உங்களுக்கு தலை சுத்து வரலாம்.
சரி.
சில டைம் வாந்தி கூட எடுக்க வரும்.
ஆ.
சரிங்களா? வாந்தி கூட எடுக்க வரலாம். அந்த மாதிரி இருந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை.
ம்
உங்கள் காதுக்குள்ளே நான் என்ன பண்ணுவேன்னா, காதுக்குள்ளே பாயிண்ட் அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸை கொடுக்கும்போது நம்ம சரி பண்ணுவோம்.
ம்.
அடுத்தது வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் சர்வைக்கல் போன்.
சர்வைக்கல். ஆ ஆமாம்.
இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா you can touch your bone here.
Ah.
Okay, அந்த நடு ஃபிங்கரை வச்சு அந்த போனில் வைங்க.
ம். ஆ ஆ ஆ
அடுத்து அந்த ரெண்டு விரலையும் சைடில் வைங்க. அந்த மூணு விரலும், அந்த மூணு விரலையும் அதில் வச்சுட்டு அப்படியே மெதுவாக 10 தடவை சுற்றி விடுங்க.
ஆ. ஓ. ஆ.
அடுத்து anti clockwise anti clockwise 10 times, அது 40 தடவை சுற்றி விடுங்க.
ஓ சரி. ஓ
உங்கள் தலை சுத்த குறைச்சிக்கிறோம்.
ஓ
இதே பாயிண்ட் வந்து காய்ச்சலையும் குறைக்கும். இப்போ ஹை ஃபீவர் உங்களுக்கு இருக்குன்னா இதே பாயிண்ட் பண்ணிட்டு இருங்க.
ஓ. ஆ ஆ.
10 வந்து அடுத்து அந்த ரெண்டு விரலையும் சைடில் வைங்க.
Another 10 anti-clockwise.
அந்த மூணு விரலும்,
ஆன்டி கிளாக்வைஸ்.
40 60 செஞ்சீங்கன்னா
ஆ ஆ.
அந்த மூணு விரலையும் அதில் வச்சுட்டு அப்படியே
ஃபீவரையும் குறைச்சிக்கும்.
ரொம்ப
மெதுவாக 10 தடவை சுற்றி விடுங்க.
ஓ, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. எங்ககிட்ட நீங்க அதாவது ப்ரெஷரை குறித்தும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் பிரச்சனையும் ப்ளஸ் வந்து இந்த
அடுத்து
தலை சுற்றல்.
தலை சுற்றலுக்கும்
தலை சுத்தல் பிரச்சனைக்காக நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. உங்க பேரை நீங்க சொல்லவே இல்லையே.
தனசீலி பிரிட்டோ.
தனசீலி பிரிட்டோ. உங்க பேர் ஐயா?
ஜோசப்.
ஜோசப். ரொம்ப நன்றி.
ஓகே,
நான் பார்த்து நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். And then bye.
Okay, நன்றி.
thank you thank you thank you.
Thank you.